வணக்கம் நண்பர்களே. பிரார்த்தனைக்கு முன்பு நாம சரிபார்க்க வேண்டிய விஷயங்களை பற்றி நாம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். சில சமயங்கள்ல நமது பிரார்த்தனைகள் தடைப்பட்டு கொண்டிருக்கின்றன என்று நான் நினைக்கிறேன். சில அடிப்படை விஷயங்களை நாம கவனிக்காததால அது ஷார்ட் சர்க்கியூட் ஆக்கிக்கிட்டு இருக்கு. இந்த செய்தியில நான் அந்த விஷயங்களை பற்றி தான் பேச போகிறேன். ஆக நீங்க எல்லாரும் கவனிங்க. இதுல ஒரு கணம் கூட நீங்க தவற விடக்கூடாது. இதுல ஒன்று உங்க முழு வாழ்க்கையையும் மாற்றக்கூடியது. நீங்க தயாரா இருப்பீங்க நம்புறேன். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு.
இதற்கு முன்பு Bayless கான்லியுடைய பதில்கள்.
ஒரு ஒப்புமையாக நானும் என் மனைவியும் சில வருடங்களுக்கு முன்னால சில நண்பர்களால கேட்டலினாவுக்கு பறக்க நாங்க அழைக்கப்பட்டிருந்தோம். அதாவது கேட்டலினா தீவிற்கு. இது கலிபோர்னியா கடற்கரையிலிருந்து சுமார் 25 மைல் தொலைவில் உள்ள ஒரு தீவு நண்பர்களே. நீங்க அங்க தரையிறங்க ஒரு சின்ன விமான ஓடுபாதை அது மட்டும்தான் அங்க இருக்கும். சில உணவகங்கள் மட்டுமே அங்க இருக்கும். அங்க நிறைய பேர் வசிக்கல. ஆனா அது ஒரு அழகான சின்ன தீவு. நாங்க சரின்னு சொன்னோம். ஒரு உள்ளூர் விமான நிலையத்துல நாங்க சந்திச்சோம். பயிற்சி பெற்ற விமானியா இருந்த என்னோட நண்பர் 4 இருக்கைகள் கொண்ட ஒரு சின்ன விமானத்தை வாடகைக்கு எடுத்திருந்தாரு நண்பர்களே. நாங்க 4 பேரும் அதுல ஏறி உட்கார்ந்தோம். அவரும் அவரது மனைவியும் முன்புறத்துல இருக்காங்க. என் மனைவியும் நானும் அவங்களுக்கு நேரா பின்னால் அமர்ந்திருந்தோம். அவரு முழு சரிபார்ப்பு பட்டியலையும் சரிபார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவர் உண்மையிலே அதை வெளியே எடுத்து ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொன்றா சரிபார்க்கிறாரு. அவரு எரிபொருளை சரிபார்த்து, இண்டிகேட்டர் வேலை செய்தான்னு சரிபார்த்து, அவர் அது சரியா வேலை செய்தான்னு எல்லாத்தையும் பார்க்கிறாரு. இறக்கைகள்ல உள்ள பிளாப்ஸ் எல்லாம் வேலை செய்தான்னு அதை பரிசோதிச்சாரு. எனக்கு பறக்க தெரியாது நண்பர்களே. ஆனா இந்த முழு சரிபார்ப்பு பட்டியலையும் அவர் கூடவே நானும் உன்னிப்பா பார்த்து கொண்டிருந்தேன். அந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று வேலை செய்யலைன்னா கூட அது நமக்கு பேரழிவை ஏற்படுத்தக்கூடும். அது நம்மள விபத்துக்குள்ளாக்கி நாம விரும்பிய இலக்கை அடைய முடியாம நம்மள தடுத்துரும் நண்பர்களே. அதாவது நீங்க ஒரு ஜெட் விமானத்துல பயணம் செய்தாலும் சரி, அல்லது 4 பேர் கொண்ட ஒரு சின்ன விமானத்துல பயணம் செஞ்சாலும் சரி, பயிற்சி பெற்ற ஒவ்வொரு விமானியும் சரிபார்ப்பு பட்டியலை சரி பார்த்தே ஆகணும் நண்பர்களே. ஆமா, எல்லாம் வேலை செய்தாங்கிறத அவங்க உறுதிப்படுத்த அவங்க எல்லாரும் ஒரு சரிபார்ப்பு பட்டியலை அதை சரிபார்த்து மேலும் அது தரையிலிருந்து புறப்படுவதற்கு முன்பு எல்லாம் சரியா இருக்கான்னு உறுதி செய்வாங்க. நாம் தேவனிடம் நமது ஜெபத்தை அனுப்புவதற்கு முன்பு நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு சரிபார்ப்பு பட்டியல் ஒன்று இருக்கு நண்பர்களே. நமது சிறிய சரிபார்ப்பு பட்டியலில் நம்ம செய்ய வேண்டிய ரெண்டாவது விஷயம், நாம் விசுவாசத்தில் இருக்கிறோமான்னு சிந்தித்து பார்க்கணும். உங்களை நீங்களே சோதித்து பார்க்கணும். நீங்க ஜெபத்திற்கு முன்பு நீங்க விசுவாசத்துல இருக்கீங்களா, மன ரீதியா உடன்படலையாங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரியா? சரி, எனக்கு எப்படி தெரியும்னு நீங்க சொல்லலாம். அது உதவியா இருக்கும். ஆனா உங்களுக்கு உண்மையில எப்படி தெரியும்? எபிரேயர் 4:3 வேதம் என்ன சொல்லுதுன்னா, இங்க விசுவாசித்தவர்களாகிய நாமோ அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம் என்று சொல்கிறது. ஆமா நண்பர்களே, நீங்க விசுவாசத்துல இருக்கிறத நீங்க அறிவீர்கள். ஓய்வு உங்கள் இதயத்துல நுழைந்து நீங்க இணைந்திருக்கிறத உங்களுக்கு தெரிவிக்கும். விசுவாசித்தவர்களாகிய நாமும் இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம். ஆமா நண்பர்களே, நான் இப்போ இந்த அழகான ஸ்டுடியோல உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். இது கலிபோர்னியால லாஸ் ஆலமிடோஸ்ல உள்ள கேட்டலா அவென்யூல உள்ள நமது வளாகத்துல ஒரு பகுதியாக இருக்கு. உண்மையிலே நமது சொத்தின் ஒரு பகுதி கலிபோர்னியா சைப்ரஸ் நகரத்திலும், சொத்தின் மற்றொரு பகுதி கலிபோர்னியாவின் லாஸ் அலாமிடோஸ்லயும் இருக்கு. இது ஒரு பெரிய சொத்து. இந்த சொத்தை பெறுவதற்கு நாங்க ரொம்ப சோதனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. நகரத்தின் மறு வடிவமைப்பு நிறுவனம் அதை சட்டவிரோதமா எங்க கிட்ட இருந்து பறிக்க முயற்சி செஞ்சாங்க. நாங்க பல வருடங்களா நீதிமன்றத்துக்கு போனோம். இறுதியில அந்த நீதிமன்ற வழக்குல நாங்க வெற்றியும் அடைந்தோம். இன்னைக்கு நாம இந்த அழகான இடத்துல அமர்ந்திருக்கிறோம். இது பெரிய கதை, அதற்குள்ள இப்ப நான் போக விருப்பப்படல. ஆனா நான் தேவனுடைய வார்த்தையில நிறைய நேரம் செலவிட போகிறேன். வாக்குத்தத்தங்களை பற்றி தியானித்து பின்னர் அதை பற்றி நான் ஜெபிக்க போகிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் எங்களுக்கு நல்லா தெரியல. உண்மையில நமது மாநிலத்தின் முன்னணி சட்ட நிறுவனங்கள்ல பணிபுரியும் நமது வழக்கறிஞர் அவர் சொன்னாரு, பாருங்க Bayless, நமது நாட்டினுடைய வரலாற்றை பொறுத்தவரை உங்க பதவியில இருக்கும் யாரும் இதுவரை ஒரு வழக்குல கூட வெற்றி பெற்றதில்லைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எனவே புள்ளி விவரப்படி உங்க வாய்ப்புகள் 0ன்னு சொல்லியிருந்தாரு. நான் அவர்கிட்ட சரி, அதை சொல்றதுக்கு நன்றின்னு, உங்களால முடிந்ததை செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன். உங்களால முடிந்த சிறந்த வேலையை நீங்க செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா நீங்க ஆரம்பத்திலிருந்தே தெரிந்து கொள்ளணும். இருப்பினும் நீங்க உங்களால முடிந்ததை செய்யணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். எங்க நம்பிக்கை உங்க மேல இல்ல, எங்க நம்பிக்கை கர்த்தர் மீது மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறது. ஆம், கர்த்தர் மீது மட்டுமே. நான் வேதத்தை தியானித்து பின்னர் தேவனிடம் ஜெபித்த இடம் எனக்கு ஞாபகம் இருக்கு. என் இதயம் இந்த அற்புதமான அமைதியை உணர்ந்துச்சு. உலகின் முக்கிய மத பிரிவுகள்ல ஒன்றின் தலைவராக இருக்கிற என்னோட நண்பர், அக்கறையுள்ள நண்பரை பற்றி எனக்கு ஞாபகம் இருக்கு நண்பர்களே. அவருக்கு கிளை வேறொரு நாட்டுல இருக்கு. அவரு எங்க கூட தங்கி எங்க தேவாலயத்துல சிறப்பு பேச்சாளரா பேசிக்கொண்டிருந்தாரு. நடக்கும் எல்லாத்தையும் அவர் தெரிஞ்சிருந்தாலும், ஆபத்துல என்ன இருக்குங்கிறதையும் அவர் அறிந்திருந்தாலும் அவர் கவலைப்பட்டாரு. அவரு என்னை கேள்விகளால சூழ ஆரம்பிச்சாரு. நான் அவரை பார்த்து, சரி இதுதான் விஷயம்னு சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நான் இதை கண்டிப்பா செய்வேன்னு உங்களுக்கு சொல்றேன்னு. நான் தேவனுடன் இணைந்திருக்கிறேன். தேவன் நம்முடைய ஜெபத்திற்கான பதிலை அனுப்பி இருக்கிறாரு. எனக்கு அது ஏற்கனவே கிடைச்சிருச்சுன்னு. அவர் என்ன பார்த்து சரின்னாரு. நான் அதை ஆணவத்தால சொல்லல, அது அதை பற்றியது அல்ல, அது ஊகத்தாலும் கிடையாது. தேவனுடைய வார்த்தையில நேரத்தை செலவிடுவதாலும் ஜெபத்துல நேரத்தை செலவிடுவதாலும் தான். கவனிங்க, தேவனிடம் நாம வைத்த அந்த விண்ணப்பங்கள் நமக்கு இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நண்பர்களே. அதனால தான் இந்த ஓய்வு என் இதயத்திற்கு வந்தது. கண்டிப்பா சொல்லணும். நமது சரிபார்ப்பு பட்டியலில் உள்ள மூன்றாவது விஷயம் இதுதான். உங்கள் இதயத்தில் மன்னிக்காத தன்மை ஏதேனும் இருக்கிறதா என்று நீங்கள் சோதித்து பாருங்கள். உங்கள் இருதயம் யாரையாவது மன்னிக்காமல் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மார்க் 11 உள்ள Jesus வின் வார்த்தையை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உண்மையிலே உங்களில் பெரும்பாலானோருக்கு இந்த வேத வசனம் நல்லாவே தெரியும். அவை அடிக்கடி மேற்கோள் காட்டப்படுது. இயேசு ஜெபத்தை பற்றி பேசினாரு. இங்க சில தைரியமான விஷயங்களையும் சொன்னாரு. மார்க் 11 நாம வசனம் 22ல இருந்து ஆரம்பிக்க போகிறோம். சரியா? இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள் என்றார். இப்போது விசுவாசம் சில கொள்கைகளால செயல்படுது. ஆனா அது ஒரு நபர் மீது விசுவாசம் மற்றும் நம்பிக்கை வைத்திருப்பது பற்றியது. தேவன் மீது விசுவாசம் வையுங்கள். இது ஒரு கொள்கையை செயல்படுத்துறது பற்றியதல்ல, இது ஒரு நபரை விசுவாசிப்பது பற்றியது. தேவன் மீது விசுவாசம் வையுங்கள். அவர் தொடர்ந்து மார்க் 11:23 முதல் 24 சொல்றாரு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இயேசு சொன்ன அடுத்த விஷயம், நீங்கள் ஜெபம் செய்ய நிற்கும்போது, நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று நீங்கள் நம்ப வேண்டும். நீங்கள் மலையை பற்றி பேசுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். மேலும் தேவன் மீதுள்ள விசுவாசத்தின் காரணமா அவர் அந்த மலையை நகர்த்தப் போகிறாருன்னு நம்பணும். எனவே நீங்கள் இயேசு சொன்னதற்கு கீழ்ப்படுகிறீர்கள். நீங்க உங்க பிரச்சனையை பற்றி பேசுறீங்க அல்லது தேவன் உங்களுக்கு பதில கொடுத்திருக்கிறாருன்னு நீங்க நம்புறீங்க. நீங்க ஜெபிக்கும் போது அதை உள்ளடக்கும் ஒரு வாக்குத்தத்தம் உங்ககிட்ட இருக்க அற்புதம். ஆனா இயேசு பின்னர் மார்க் 11:25-26 சொல்றாரு, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார். என் நண்பரே, மன்னிக்காத குணம் உங்க ஜெபங்களை வேறு எதையும் விட விரைவாக சுருக்கிவிடும். நான் வேத கல்லூரியில இருந்த சமயத்துல ஒரு பையன் இருந்தது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு இன்னமும். அவர் தெற்கு கலிபோர்னியாவை சேர்ந்தவர். எங்களுக்கு சில பொதுவான நண்பர்கள் அப்ப இருந்தாங்க. அவர் அதே வேத கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தார். ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில தனக்கு உண்மையிலேயே நிதி நெருக்கடி ஏற்பட்டதாகவும் வாடகை செலுத்தவோ அல்லது அது போன்ற ஏதாவது செய்யவோ வேண்டி இருந்ததாகவும் அவர் ஒருமுறை என்கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. நான் உங்களுக்கு எவ்வளவு தேவைன்னு கேட்டேன். அவரு $400ன்னாரு. அப்போ அது நிறைய பணங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ அது எனக்கு நிறைய பணம் தான். ஆனா என்கிட்ட கொஞ்சம் பணம் மட்டுமே இருந்தது. வங்கியில மொத்தமா சுமார் $450 தான் இருந்துச்சு. நான் பாருங்க, என்கிட்ட பணம் இருக்கு, நான் அதை உங்களுக்கு கடனா கொடுக்கறேன், ஆனா எனக்கு அதை திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். வேத கல்லூரிக்கு நான் பணம் கட்ட வேண்டியிருந்தது. அந்த பணம் அதுல ஒரு பெரும் பகுதி எனது கல்வி கட்டணத்தை அதை உள்ளடக்கி இருந்தது. நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு சின்ன மெக்சிகன் உணவகத்துல பணியாளரா நான் வேலை பார்த்து சம்பாதித்த பணம் அனைத்தும் எனது வாடகையை செலுத்தவும் உணவுக்கு செலுத்தவுமே போதுமானதாக இருந்தது. கிட்டத்தட்ட எதுவுமே மிச்சம் இல்லை. வெளிப்படையா நான் அதை முதல் பகுதியை கொண்டு தேவனை மகிமைப்படுத்தினேன். நான் தசம பாகம் கொடுத்தேன், காணிக்க கொடுத்தேன். பிறகு என் வாடகையை நானே கவனிச்சுக்கிட்டேன். மீதிய உணவிற்கு நான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். அப்படித்தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். நான் அந்த நபர்கிட்ட, பாருங்க, நான் உங்களுக்கு $400 கொடுக்கறேன், ஆனா நீங்க எனக்கு அதை திருப்பி தரணும். ஏன்னா என்னோட காலேஜ் ஃபீஸை நான் 12 வாரங்கள்ல கட்டணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதற்கு எனக்கு அது திரும்ப வேண்டும்னு சொன்னேன். எனக்கு அது நிச்சயமா திரும்ப வேணும். நீங்க அதை எனக்கு திருப்பி தருவதா உறுதி அளிக்காவிட்டா நான் அதை உங்களுக்கு கடன் கொடுக்க முடியாதுன்னு, இல்லைன்னா நான் ஒரு பாறைக்கும் கடினமான இடத்திற்கும் இடையில இருப்பேன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அவரு, Bayless, மிக்க நன்றி, அது ஒரு பிரச்சனையா இருக்காது. என்கிட்ட ஒரு ட்ரெய்லர் இருக்கு, நான் அதை விற்க போகிறேன், எனக்கு $400 மேல கிடைக்கும், ஒரு 2 வாரத்துல கொடுத்துறேன்னாரு. நானும் பேங்க்குக்கு போய் அந்த பணத்தை எடுத்து அவர்கிட்ட கொடுத்தேன். 2 வாரங்கள் போச்சு, அவங்க எனக்கு கடனை திருப்பி கொடுக்கவே இல்லை. 6 வாரங்கள் போச்சு, அவங்க எனக்கு கடனை திருப்பி கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் 8 வாரங்கள் போச்சு, அவங்க எனக்கு கடனை திருப்பி கொடுக்கல. நான் அவரை வளாகத்துல பார்ப்பேன், நான் அவர்கிட்ட போவேன், அவர் என்னை பார்க்காதது போல அப்படியே நடிப்பாரு. அவர் வேற வழியில போயிடுவாரு. அவர் என்னை தவிர்த்துக்கிட்டே இருந்தாரு. 10 வாரங்கள் ஆச்சு. 11வது வாரம் வந்துச்சு. கடைசியில நான் அவரை பிடிச்சு நான் சொன்னேன், ஹலோ, நீங்க ஏன் என்ன அவாய்ட் பண்றீங்க? எனக்கு என்னுடைய $400 வேணும். எனக்கு நீங்க திருப்பி கொடுக்கறதா சொல்லியிருந்தீங்க. வெளிப்படையா சொன்னா நீங்க இந்த பணத்தை எனக்கு தரலன்னா என் காலேஜ் ஃபீஸை நான் எப்படி கட்டுவேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நான் சொன்னேன். அவரு, ஓ, என்கிட்ட அது இல்ல அப்படின்னாரு. நான் I'm sorry அப்படின்னேன். என்னது உங்ககிட்ட இல்லையா என்ன? அவரு, ஆமா என்கிட்ட இல்ல, என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே திரும்பி போயிட்டாரு. சரி, நானும் கொஞ்சம் முகம் சுளிச்சேன். தேவன் அந்த குறிப்பிட்ட சூழ்நிலையிலிருந்து என்னை விடுவித்தாரு. ஆனா நான் இந்த நபரை வெறுக்க ஆரம்பிச்சேன். உண்மையிலே 2 வாரங்கள் கழித்து அவர் எனக்கு பணம் தரல. நான் அவரை ஒரு மார்க்கெட்ல பார்த்தேன். என் நிதி பற்றாக்குறையால நான் உலர்ந்த மேக்ரோனை வாங்க வேண்டியிருந்தது.
கடையில உள்ள மளிகை பொருட்கள் எல்லாம் வாங்குறதுக்கு சுமார் $3 செலவழிச்சேன். என்கிட்ட அதுக்கு மேல வேற எந்த பணமும் இல்ல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் அந்த பக்கமா வராரு. அவரு கூட நிறைய ஸ்டேக்ஸ், அப்புறம் ஃபில்லட் மெக்னான் ஸ்டேக்ஸ், அப்புறம் நிறைய விலை உயர்ந்த இறைச்சி துண்டு எல்லாமே அவரோட கூடையில இருந்துச்சு. அவர்கிட்ட வேறு சில விலை உயர்ந்த உணவுகளும் இருந்தது. ஓஹோ Bayless, நான் ஃபில்லட் மெக்னான் சாப்பிட போகிறேன்னு என்கிட்ட அவர் சொன்னாரு. அவரை சுட வச்ச சூப்ல தள்ளி விடணும் போல எனக்கு அப்ப தோணுச்சு. சரி, நீ என் பணத்துல தான் அதை வாங்குற அப்படின்னு எனக்கு நானே நினைச்சுக்கிட்டேன் அந்த சமயத்துல. உண்மைய சொல்ல போனா நாங்க பள்ளி படிப்பை முடிச்சிட்டோங்கிறது எனக்கு இன்னும் வருத்தமா இருக்கு. நான் இந்த நபரை மன்னிக்கும் மனப்பான்மை எனக்கு இல்ல நண்பர்களே. நான் அவர் மீது கோபமாக இருந்தேன். நான் கோபமாகத்தான் இருந்தேன். எப்படியோ நான் திரும்பி வந்துட்டேன். நான் ஒரு சிறிய தேவாலயத்துல உதவி போதகரா பணியாற்ற ஆரம்பிச்சேன். அவரும் அங்குள்ள பகுதியில தான் இருந்தாரு. நான் அவர் மேல ரொம்ப கோபமா இருக்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். நான் அவர் மீது கோபமா இருப்பது பிசாசுக்கு தெரியும். நான் அவர் மீது கோபமா இருப்பது தேவனுக்கு தெரியும். எனக்கு அது கொஞ்சம் கவலையா இருந்தது. நான் கோபமாக இருக்க விருப்பப்பட்டேன். அவர் சபை போதகரை கூட்டிக்கிட்டு நடந்து கொண்டிருக்க சூழ்நிலையை விளக்குனாரு. அவரு எனக்கு கடன் பட்டு இருந்த அந்த கடனை திருப்பி கொடுக்கல. நான் வெட்டி சாய்க்கப்பட்டேங்கிறது அவருக்கு தெரியும். போதகர் என்ன ஒரு பக்கம் இழுத்து கொண்டு போய் என்கிட்ட பேசினாரு. அவரு, Bayless, அவர்கிட்ட பணம் இல்ல. நான் உங்களுக்கு ஒன்னு சொல்றேன். நான் தேவாலயத்துல வேலை செஞ்சப்ப அந்த நேரத்துல எனது சம்பளம் மாதத்திற்கு $300 மட்டுமே. எனக்கு பெரிய சம்பளம் கிடைக்கல. இது மதிப்பு மிக்கதா நீங்க அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா இது அவரை விட உங்களை தான் அதிகமா காயப்படுத்த போகுது அப்படின்னாரு. நான் நீங்க சொல்றது சரிதான் அப்படின்னு தேவன் அவர் மூலம் என்கிட்ட பேசினாரு. ஆமா, தேவன் அவர் மூலம் என்கிட்ட பேசினாரு. அதனால நான் கடனை விட்டுட்டேன். மன்னிக்காத தன்மையை நான் விட்டுட்டேன். இந்த பெரிய சுமை என் இதயத்துல இருந்து வெளியே போச்சு. அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் கடனை மன்னிச்சிட்டேன், அதை விட்டு விடுறேன்னு. அது எனக்கு உதவியா இருந்தது. அது என் நம்பிக்கைய தக்க வைக்க எனக்கு உதவி செஞ்சது நண்பர்களே. அது என் பிரார்த்தனை வாழ்க்கைக்கு இடையூறாக இருந்தது. உங்களுக்கு யார் மேலையாவது ஏதேனும் குறை இருந்தா அவர்களை மன்னிச்சிருங்க, சரியா? இப்ப நீங்க யாரையாவது நம்பணும்னு அர்த்தம் இல்ல. நம்பிக்கை மன்னிப்பு ஒண்ணு இல்ல. அந்த நபர் என்கிட்ட வந்து அதிக பணம் கேட்டிருந்தா பதில் ஒரு பெரிய இல்ல, நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லுவேன். நீங்க நம்பகமானவர் இல்லைங்கிறது எனக்கு தெரியும். நீங்க உங்க வார்த்தையை காப்பாற்றல. இதுக்கு மேல நான் உங்களை நேசிப்பேன். நான் உங்களை மன்னிச்சிட்டேன், சரியா? அந்த பணத்தை திருப்பி செலுத்த நான் உங்ககிட்ட கேட்க போறதில்ல. ஆனா நான் உங்களுக்கு இனி பணம் கொடுக்க மாட்டேன். யாரையாவது உங்க கதவை தட்டி நீங்க கதவை திறக்கிறீங்க, உங்க முகத்துல குத்துறாங்க, உடனே நீங்க கதவை மூடுறீங்க, அவங்க மறுபடியும் தட்டுனா நம்ம இரண்டாவது முறையா செய்யக்கூடும். ஆனா நீங்க என்ன இரண்டாவது முறையா குத்த முயற்சித்தா நான் கதவை மூடிய நிலையில உங்களை நேசிப்பேன்.
சிலர் சரி, நீங்க கதவை திறக்கலன்னா நான் அவங்கள மன்னிக்கலன்னு சொல்றாங்க. அது முட்டாள்தனம். இல்ல, கதவை மூடிய நிலையில நான் உங்களை நேசிக்க முடியும், நான் உங்களை மன்னிச்சிட்டேன். ஆனா நான் உங்களை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நான் எதற்கும் கட்டுப்படுவதில்லை. நான் அதை விட்டுட்டேன். நான் இனி அதை தொடர்றது கிடையாது. நான் இனி அதை பற்றி வருத்தப்பட போறதில்லை. நம்பிக்கையை பெறணும். மன்னிப்புங்கிறது கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு. எனவே அதை நம்முடைய சரிபார்ப்பு பட்டியலில் உள்ள மூன்றாவது விஷயம். நீங்க உங்க இதயத்தை சரிபார்த்து உறுதிப்படுத்திக்கோங்க. பின்னர் நான்காவது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இது திருமணமானவர்களுக்கு மட்டும்தான், இது கணவன் மனைவிக்கு மட்டுமே. இருந்தாலும் நாம அனைவரும் இதுல இருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க திருமணமானவராக இருந்தால் நீங்க உங்களே கேட்டுக்கொள்ளணும். இது ஜெபத்திற்கான ஒரு சரிபார்ப்பு பட்டியல். என்னுடைய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேனா? நீங்க ஒரு ஆணா இருந்தா நான் வீட்டின் தலைவனா என்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேனா? நான் இந்த வீட்டின் பாதுகாவலனா? நான் என் மனைவியை கனத்துடனும் மரியாதையுடனும் நடத்துறேனா? மனைவியை பொறுத்தவரை நீங்க உங்க சரியான பொறுப்பை ஏற்றுக்கொள்றீங்களா? நீங்க உங்க கணவருக்கு கீழ்ப்படுறீங்களா? அதே மாதிரி வீட்டுல அவருடைய அதிகாரத்தை நீங்க அங்கீகரித்து அதை நீங்க மதிக்கிறீங்களா என்பது. முடிந்தா 1 பேதுரு 3 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். வசனம் 1 நான் ஆரம்பிக்க விருப்பப்படுகிறேன். அது என்ன சொல்லுதுன்னா, அந்தப்படி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து என்று அது ஆரம்பிக்கிறது. எனவே நீங்கள் அவர்களுக்கு பிரசங்கிக்க வேண்டியதில்லை. உங்க கணவர் தற்போது தேவனை நேசிக்கலனா நீங்க அவருக்கு முன்பாக ஒரு தெய்வீக வாழ்க்கையை வாழணும். அது என்ன சொல்லுதுன்னா, 1 பேதுரு 3:2-4, போதனையின்றி மனைவிகள் நடக்கையினாலேயே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப் பெற்றது என்று நமக்கு சொல்லப்பட்டு உள்ளது. அது தொடர்ந்து 1 பேதுரு 3:5-7, இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அந்தப்படியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாது இருந்தீர்களானால் அவர்களுக்கு பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அந்தப்படி புருஷர்களே, உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். எனவே இது மனைவியின் பங்கையும் கணவனின் பங்கையும் பற்றி பேசுது. அவர் சொல்றாரு, நீங்கள் ஒருவரை ஒருவர் வாழ்க்கையின் கூட்டு வாரிசுகளாக நடத்தவில்லை என்றால், கணவரே நீங்கள் உங்கள் மனைவியை மதிக்கவில்லை என்றால், அவளை புரிதலுடன் நடத்தவில்லை என்றால் உங்கள் பிரார்த்தனைகள் தடைப்படும். மனைவியே, நீங்கள் உங்கள் கணவரை மதிக்கவில்லை என்றால், நீங்கள் அவருக்கு ஒதுக்கப்பட்ட பாத்திரத்தை ஏற்கவில்லை என்றால், நீங்கள் எப்போதும் உரையாற்றக்கூடிய ஒரு உயர்நீதிமன்றம் உங்களிடத்தில் இருந்தால் அது பரலோக நீதிமன்றம். உங்க சொந்த பிரார்த்தனைகளை நீங்களே தடுக்கக்கூடும். எபேசியர் புத்தகமும் திருமணத்தை பற்றி நிறைய பேசுது. உண்மையிலே வேத வசனங்கள் முழுவதையும் நாம வாசிக்கலாம். ஆனா சுருக்கமா வேறு எதையும் விட ஆண்கள் மதிக்கப்பட வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக பெண்கள் தாங்கள் நேசிக்கப்படுகிறோமா என்பதை அறிய விரும்புகிறார்கள். எனவே கணவரே, நீங்கள் உங்கள் மனைவியை நேசித்தால், மனைவி நீங்கள் உங்கள் கணவரை மதித்து தேவனை முதலில் வைத்தால் நீங்கள் ஒரு சிறந்த திருமண வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் தனது கணவருக்கு மரியாதை காட்டாத மனைவி, தனது மனைவியை நேசிக்காத கணவர் இருந்தால், கிறிஸ்து தேவாலயத்தை நேசிப்பது போல கணவன் தனது மனைவியை நேசிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுது. இப்ப நண்பர்களே, உங்களுக்காக என்கிட்ட ஒரு செய்தி இருக்கு. திருமணத்துல நமக்கு பெரிய பொறுப்பு இருக்கு. பெரிய சுமை நம்முடைய தோள்களில் இருந்து கொண்டிருக்கு. Jesus திருச்சபையுடன் நடந்து கொள்ளும் விதம் சரியானது. அவர் நம் கடந்த கால பாவங்களை நம் முகத்திற்கு நேரா கொண்டு வருவதில்லை, சரியா? அவர் எப்போ நமக்காக நேரம் ஒதுக்குகிறார், எப்போ நம்மை கண்ணியத்துடன் நடத்தி கொண்டிருக்கிறார், நம்மை நேசிக்கிறார். கணவர்களாக கிறிஸ்து திருச்சபையை நேசிப்பது போல நாம் நம் மனைவிகளை நேசிக்க வேண்டும். நண்பர்களே, மனைவி தன் கணவனை மதிக்க வேண்டும். அது ஆண்களுக்கான ஒரு பெரிய வார்த்தை ஆகும். கவனிங்க பெண்களே, எனவே உங்கள் கணவர் மரியாதைக்குரியவராக உணர வைப்பதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் இங்க விஷயம் இருக்கு, உங்க பிரார்த்தனைகள் தடைபடக்கூடும்னு சொல்லுது. கிரேக்க மொழியில அது ஒரு மரத்தை வெட்டுவது போல வெட்டப்படணுங்கிறது பொருள். என் முற்றத்துல ஒரு ஷெரிமோயா ட்ரீ இருந்துச்சு. எனக்கு ஞாபகம் இருக்கு, என்னுடைய அப்பா எனக்கு அதை மரக்கன்றா கொடுத்தாரு. நான் அந்த மரத்தை வளர்த்து அது அழகான செரிமோயா பழங்களை, இந்த பெரிய பெரிய பச்சை பழங்களை கொடுத்துச்சு. உண்மையிலே இது எனக்கு ரொம்ப பிடித்த பழங்கள்ல ஒன்று. அது மிகவும் சுவையா இருக்கும். நான் அதனுடன் நிறைய நேரம் செலவிட்டேன். எங்ககிட்ட குறிப்பிட்ட பூச்சிகள் அந்த மரத்துல எதுவும் இல்லை. அது நான் வசிக்கும் இடத்திற்கு பூர்வீகமானதும் அல்ல. அதனால மற்ற பகுதிகளில் செய்வது போல மகரந்த சேர்க்கை செய்யும் பூச்சிகள் எங்ககிட்ட இல்லாம இருந்தது. அதனால நான் உண்மையிலே ஒரு ஏணியில ஏறி பூக்களை தட்டி விடுவேன். உண்மையிலே நான் வைத்திருந்த ஒரு சிறிய வண்ணப்பூச்சி தூரிகை மற்றும் ஒரு சிறிய ஜாடியை பயன்படுத்தி முழு மரத்துல இருக்கும் மகரந்தத்தை என்னுடைய கையால சேகரிப்பேன். அந்த மரத்துல மணிக்கணக்கில் செலவிட்ட நான் மகரந்த சரியா சேகரித்த பின்பு நான் அதற்கு தண்ணி ஊற்றினேன். அதுல அழகான பழங்கள் வளர ஆரம்பிச்சது. நான் ரொம்ப உற்சாகமா இருந்தேன். சரி, அப்ப எங்ககிட்ட ஒரு தோட்டக்காரர் இருந்தாரு. நான் ஊழியத்துல மிகவும் மும்முரமா இருந்தேன். நான் நிறைய பயணம் செஞ்சேன். என் சொந்த தோட்டத்தை கவனிச்சுக்க எனக்கு நேரம் இல்லை. அதனால வாரத்திற்கு ஒரு முறை ஒரு நபர் வந்து பராமரிப்பாரு. ஒவ்வொரு சனிக்கிழமை 2 மணி நேரம் வந்து புல்லை வெட்டி பொருட்களை சரி செய்வாரு. நான் ஒரு நாள் வந்தேன். எனக்கு ஒரு விஷயம் அதிர்ச்சியா இருந்தது. என்னோட செரிமோயா மரம் வெட்டப்பட்டிருக்கிறத பார்த்தேன். எல்லா பழங்களும் குப்பையில இருந்துச்சு. நான் சொன்னேன், இப்படி பண்ணீங்க, எனக்கு அந்த மரம் ரொம்ப பிடிக்கும், ஏன் அதை இப்படி வெட்டுனீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் அதுக்கு, ஆமா அது ஒரு செரிமோயா மரம், அது எனக்கு பெரிய ஏகான்ஸ போல தெரிந்தது, அது வழியில இருந்துச்சு, அதனால நான் அதை வெட்டினேன் அப்படின்னாரு. அப்ப நானும் வெட்டப்பட்டேன். நான் அப்படித்தான் உணர்ந்தேன். இப்ப நான் அதை மறந்துட்டேன். ஆனா கணவர்கள் தங்கள் மனைவிகளை நேசிக்காத போதும், மனைவிகள் தங்கள் கணவர்களை மதிக்காத போதும், நாம் நமது சரியான பங்கை நிறைவேற்றாத போது என்ன நடக்குங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இது நான் நினைக்கிறேன் நண்பர்களே. அதாவது பிசாசு உள்ள வந்து உங்க பிரார்த்தனைகளை குறைக்க கூடும்.
எனவே நீங்க உங்க சரிபார்ப்பு பட்டியலை நீங்க சரி பார்க்கணும். உண்மையிலே நான் இப்போ நேரம் எடுத்துக்கொள்ள போகிறேன். நான் இதை செய்ய போறது கிடையாது. என்கிட்ட 4 இருந்துச்சு. ஆனா இப்பொழுது இந்த சரிபார்ப்பு பட்டியல்ல 5வது விஷயத்தை நான் சேர்க்க போகிறேன். நான் இதை ஏன் கேட்கிறேன்னு உங்களை நீங்களே கேட்டுக்கொள்வது முக்கியம்னு நான் நினைக்கிறேன். உங்கள் நோக்கங்களை நீங்க சரி பார்க்கணும். சரியா? யாக்கோபின் புத்தகத்துல அது சொல்லப்பட்டு, நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதினாலே உங்களுக்கு சித்திக்கிறதில்லை. நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். இதுதான் யாக்கோபு 4:2-3. உங்கள் விண்ணப்பங்களில் தேவனை பற்றி ஏதாவது யோசித்திருக்கிறீர்களா? அவருடைய மகிமையை பற்றி சிந்தனை ஏதேனும் உங்களுக்கு இருக்கா? நீங்க அந்த விஷயத்தை விரும்புறதுக்கான காரணம் தூய்மையானதா? அதெல்லாம் சரி. நீங்க ஏய், நாங்க வாடகை கொடுக்கணும், நாங்க எங்க குழந்தைய பள்ளியில சேர்க்கணும், என் காருக்கு புதிய டயர்களை வாங்கணும் அப்படிங்கிறீங்க. சரி, அந்த விஷயங்கள் எல்லாம் சரிதான். தேவன் நமக்கு அந்த விஷயங்களை வைத்திருப்பதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் அந்த விஷயங்கள்ல நமக்கு உதவ போகிறார். ஆனா சில நேரங்கள்ல மக்கள் சுயநல நோக்கங்களுக்காகவே விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் நினைக்கும் விஷயத்தை அவர்கள் கேட்கிறார்கள். அது அனைத்தும் அவர்களை பற்றியது. அந்த விஷயத்துல தேவனுடைய விருப்பம் குறித்து எந்த கேள்வியுமே இல்லை. அது என் வாழ்க்கைக்கான தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற உதவுமா? தேவனை, எனக்காக நீங்கள் வைத்திருக்கும் திட்டமும் பாதையும் இது என்றால் நான் கேட்கும் விஷயம் அந்த பாதையில என்னை வழி நடத்த உதவுதா? அல்லது நான் விருப்பம் ஒன்றா? நமது சபைக்கு ஒரு முறை ஒரு பிரசங்கி அவர் விருந்தினரா வந்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆமா, ஒரு பிரசங்கி ஒரு முறை வந்திருந்தாரு. அவர் கௌபாய் போல உடை அணிந்து ஒரு கௌபாய் போலயே அவர் நடந்துகிட்டாரு. அவர் ஒரு பழைய பிக்கப் ட்ரக்ல ஏறினாரு. அது சரியா இருந்துச்சு. அவர் ஒரு ரோடியோல இருந்து நேரா வருவது போல இருந்தது. இந்த குறிப்பிட்ட காருக்காக அவர் எப்படி ஜெபித்தாருங்கிறத பற்றிய ஒரு கதையை என்கிட்டயும் வேறு சிலரோடையும் பகிர்ந்துகிட்டாரு. ஒரு முழு நேர ஊழியரா இருக்கிறாரு. அவர் ஒரு வருடத்திற்கு மேலா ஒரு குறிப்பிட்ட காருக்காக ஜெபம் செஞ்சிருக்காரு. ஆனால் தேவன் அந்த ஜெபத்திற்கு ஒருபோதும் பதில் அளிக்கல. இறுதியா அவர் தேவனை ஏன் அந்த ஜெபத்திற்கு நீங்க பதில் அளிக்கலன்னு கேட்கிறாரு. அவரு அமைதியா இருந்தாரு. தேவன் சரி, ஏன் அந்த குறிப்பிட்ட காரை என்கிட்ட கேட்கிறேன்னு கேட்கிறாரு. அவர் அது ஒரு நல்ல காருன்னாரு. ஆனா எனக்கு தெரிந்த பெரும்பாலான பிரசங்கியாளர்கள் வைத்திருக்கும் கார் அதுதான். உண்மை என்னன்னா, ஆண்டவரே, நான் அதை ஒரு அந்தஸ்தின் சின்னமா ஊழியத்தின் இருப்பதற்கான ஒரு பேட்ஜாக பார்த்தேன். பெரிய சபைகளின் போதகர்கள் ஓட்டுவது போல நான் இந்த அழகான காரை ஓட்டணும் அப்படின்னாரு. மேலும் அவர் உண்மையிலேயே அதுதான் உனக்கு வேண்டுமான்னு கர்த்தர் கேட்பது போல உணர்ந்தேன்னாரு. அவர் இல்ல ஆண்டவரே, நிஜமாகவே நான் விரும்புவது ஒரு பிக்கப் ட்ரக்கு தான். இந்த பேச்சுவார்த்தை அடிப்படையில் அவரது இதயத்துல நடந்ததுன்னு நினைக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரால சரி, அப்படியானால் நீங்க ஏன் அதை என்கிட்ட கேட்க கூடாதுன்னாரு. எனவே அவர், ஆண்டவரே, இப்போதே நான் உங்ககிட்ட கேட்கிறேன், எனக்கு தேவையானதை கொடுங்க, எனக்கு ஒரு பிக்கப் ட்ரக் கொடுங்க அப்படின்னாரு.
கொஞ்ச நேரத்திலேயே அந்த ட்ரக்கை பெறுவதற்கு தேவையான அனைத்து வளங்களும் அவர்கிட்ட வந்துச்சு. நீங்க எந்த வகையான காரை ஓட்டுறீங்கிறத பற்றி தேவனுக்கு கவலை இல்லை. அந்த விஷயத்துல உங்க உள்ளுணர்வை பற்றி மட்டும் ஆர்வமா இருக்கிறாரு. சரியா? ஆக உங்க சரிபார்ப்பு பட்டியலை பார்க்கும்போது, முதலாவது என் வழக்க பற்றி பேச எனக்கு வேத வசனம் இருக்குதா? இரண்டாவது, நான் விசுவாசத்தில் இருக்கிறேனா, அதுல நான் உண்மையா இருக்கிறேனா? மூன்றாவது, உங்க இதயம் மன்னிக்க முடியாத குணத்திலிருந்து விடுதலை பெற்று இருக்குதா? நான்காவது, நீங்க திருமணமானவராக இருந்தா உங்க திருமணம் ஒழுங்காக இருக்குதாங்கிறது தான். ஐந்தாவது, உங்க நோக்கங்கள் தூய்மையானதா இருக்கிறதா? நீங்க அதை சரி பார்த்த உடனே ஜெபிக்க வேண்டிய நேரம் தான் இது. உங்க கோரிக்கை ஜெபத்தின் மூலம் தேவனிடம் அனுப்புங்க. நீங்க ஜெபித்து உங்க கோரிக்கையை தேவனிடம் அனுப்பியதுக்கு அப்புறம் நீங்க உங்க கருவிகளை பயன்படுத்தி பறக்க தயாரா இருக்கணும் நண்பர்களே. நீங்க பார்ப்பதன் மூலம் அல்ல. பிரார்த்தனைக்கான உங்கள் சரிபார்ப்பு பட்டியல் என்ற இந்த சிறிய தொடரை நான் என்னுடைய நண்பர், அவரது மனைவி, என் மனைவின்னு அனைவரும் ஒன்றாக கடலுக்கு அப்பால் 25 மைல்கள் பறந்து கலிபோர்னியா கடற்கரையிலிருந்து கேட்டலினாங்கிற சிறிய தீவுக்கு எப்படி சென்றோங்கிறத பற்றி பேசுவதன் மூலம் ஆரம்பிச்சேன். நாங்க புறப்படுவதற்கு முன்பு எல்லா விதமான முழு சரிபார்ப்பு பட்டியலையும் அவரு சரிபார்த்ததெல்லாம் அங்குதான் சரிபார்ப்பு பட்டியலுக்கான யோசனை எனக்கு வந்துச்சு. நாங்க புறப்பட்டதும் அவர் கருவிகளை இயக்குனாரு. மேலும் அவர் அந்த கருவிகளை பயன்படுத்தி பறந்தாரு. உங்களால சொல்ல முடியாது நாங்க மேல இருக்கிறோமா, கீழே இருக்கிறோமா, அல்லது பக்கவாட்டுல இருக்கிறோமான்னு உங்களால சொல்ல முடியாது. அவர் கருவிகளை பார்த்து பறந்தார். அவர் எப்படி உணர்றாருங்கிறத பார்த்து கிடையாது, விஷயங்கள் எப்படி தெரிகின்றன என்பதால பார்க்கறதல்ல, அவர் கருவிகளை பார்த்து பறந்தாரு. பின்னர் நாங்க தீவுக்கு செல்வதற்கு முன்பு அந்த மூடு பனி கரையில இருந்து மேல நாங்க பறந்தோம். நாங்க இருக்க வேண்டிய இடத்துல சரியா இருந்தோம். நாங்க அந்த சிறிய தரை இறங்கும் பகுதியில தரை இறங்கினோம். திரும்பி வரும் வழியில நாங்க மீண்டும் ஒரு மூடு பனி கரையில பறந்தோம். ஆனா இந்த முறை அது விசித்திரமா இருந்தது. ஏன்னா எல்லா மேகங்களும் ஒருவித கோணலா இருப்பது போல எங்களுக்கு தோன்றுச்சு. நாங்க சமமா இல்லைங்கிறத நாங்க பறக்கும் விதத்துல எல்லாருக்குமே தோன்றுச்சு நண்பர்களே. நாங்க ஒரு கோணத்துல பறப்பது போல தோன்றுச்சு. உங்க உடல் புலன்கள் அனைத்தும் இது தவறு, இது தவறு, நீங்க விமானத்தை திருப்பணும்னு சொன்னுச்சு. ஆனா நாம அப்படி செய்திருந்தா நாங்க விபத்துக்குள்ளாகி இருப்போம். ஆனா அங்குள்ள சிறிய கருவி, இல்ல விமானம் சரியாதான் இருக்கு, நீங்க சரியான திசையில போறீங்கன்னு சொல்லுச்சு. எனவே அவர் தனது புலன்களை விட, நாம் அனைவரும் உணர்ந்ததை விட கருவிகளை நம்பினார். பலர், குறிப்பா சில தனியார் விமானிகள் திசை திருப்பப்படுவதால விபத்துக்குள்ளாகி இறக்குறாங்க. அவங்களுக்கு மயக்கம் ஏற்படுது, அவங்க திசை திருப்பப்படுறாங்க. மேலும் அவர்கள் தங்கள் கருவிகளை நம்புறதே கிடையாது. அவங்க இல்ல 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 நான் இவ்வளவு தாழ்வா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால அது வெடித்து நொறுங்கி விழுந்து கொண்டு இருக்கு. சிலர் கருவிகளை பயன்படுத்தாததால அவர்களின் பிரார்த்தனைகள் அவர்கள் அகற்ற முயற்சிக்கும் மலையோட மோதுது. நீங்க கருவிகள் என்றால் என்னன்னு கேட்கிறீங்க. அது தேவனுடைய வார்த்தை.
நீங்க ஒரு கருவி மதிப்பீடு பெற்ற கிறிஸ்தவரா மாறணும். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு சொல்வதை பின்பற்றுங்க. நீங்க எப்படி உணர்றீங்க என்பதன் அடிப்படையில் இல்ல, சூழ்நிலைகள் என்ன சொல்லுதுங்கிற அடிப்படையில் இல்ல, பொருளாதாரமோ இல்ல பொருளாதார வல்லுநர்கள் சொல்வதோ இல்ல அரசியல்வாதிகள் சொல்வதோ அந்த அடிப்படையிலையும் கிடையாது, வேறு எந்த விஷயத்தாலையும் கிடையாது. ஆனா தேவனுடைய வார்த்தையின் மூலம் பறக்கணும். ஆமா, தேவனுடைய வார்த்தையின் மூலம் நீங்க பறக்கணும். அது ஒருபோதும் நீங்கள் விரும்பிய இலக்க அடைய செய்ய உங்களுக்கு உதவும். தேவனுடைய வார்த்தையிலிருந்து உங்க கண்களை அகற்றி அதை உங்க சரீர சிந்தனையின் மேல நீங்க வைக்க வேண்டாம். நம்ம பார்வையால அல்ல, விசுவாசத்தால நடந்து கொண்டு இருக்கிறோம். நீங்க ரட்சிப்பின் ஓடு பாதையில, குணப்படுத்தும் ஓடு பாதையில, நீங்க எங்க இருந்து பிரார்த்தனை செய்து கொண்டு இருந்தாலும், எதுவா இருந்தாலும் நீங்க கண்டிப்பா பாதுகாப்பா தரை இறங்குவீங்க. நாம வார்த்தையால வாழும் ஒரு கருவி மதிப்பிடப்பட்ட கிறிஸ்தவரா இருக்கணும். கவனிங்க, நான் உங்ககிட்ட இருந்து ஒருபோதும் கேட்கவில்லைன்னா நீங்க இந்த ஒளிபரப்பா பார்க்கலாம். சமூக ஊடகங்கள்ல எங்களை பார்க்கலாம். இந்த வடிவத்துல அல்லது வேறு வடிவத்துல எங்களை கேட்கலாம். நாங்க உங்ககிட்ட இருந்து ஒருபோதும் கேட்கலன்னா உங்ககிட்ட இருந்து நாங்க கேட்க விருப்பப்படுகிறோம். யாராவது தங்கள் கதையை எழுதி எங்ககிட்ட அனுப்பும் போது அது எங்க இதயத்தை ஊக்குவிக்குது. மக்களுக்கு கிடைக்க செய்யும் வளங்களின் முழு உலகமும் எங்ககிட்ட இருக்கு. அந்த வளங்களை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்த நாங்க விருப்பப்படுகிறோம். நான் எனது செய்தி மடல்ல அறிவுறுத்தல்களையும் சேர்த்துக் கொள்கிறேன். நாங்க உங்க கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறோம். எனவே அந்த விஷயங்களை உங்க கைகள்ல இருந்து நாங்க பெற விரும்புகிறோம். Jesus வோடு நீங்கள் நடக்க அது உங்களுக்கு உதவி செய்யும். ஆமா நண்பர்களே, இன்னைக்கு என் கூட சேர நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி சொல்ல விருப்பப்படுகிறேன். நீங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிஞ்சுக்கலன்னா உங்க இருதயத்தை அவருக்கு கொடுக்கணும்னு நான் பிரார்த்தனை செய்யறேன். அவரை உங்க ஆண்டவரா ரட்சகரா அழைக்கணும். நண்பர்களே, நீங்க ஒருபோதும் வருத்தப்பட மாட்டீங்க. அடுத்த முறை நான் உங்களை சந்திக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.